Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள்.
magaram,
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான மாதமாக இது இருக்குது. அந்த பிஸ்னஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தேருமா அப்படின்னா பரவாயில்ல. பெருசாக நீங்கள் உழைக்காம சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதத்தில் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது கூட்டி சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீர்கள், உங்கள் பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மேரேஜில் முடிகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஆனாலும் கூட கடுமையான போராட்டத்துக்கு இடையிலிருந்து அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது வரைக்கும் அமையலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கார். கடந்த காலங்களில் எனக்கு இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, போனஸ் வரல, பென்ஷன் வரல, அரியர்ஸ் வரல, இப்படி எதெல்லாம் வரலன்னு யாரெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதை அடையிறதுக்கு அதுக்கு நீங்கள் வர்றதுக்கு நிறைய பாடுபட வேண்டிய போராட வேண்டிய காலகட்டங்களும் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், இன்னொரு பக்கம் நீங்கள் கொடுத்த பணங்கள்ல நிறைய பிரச்சனைகள், ரெண்டும் கலந்து இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதத்தில் உங்களுடைய பத்தாம் அதிபதியாக சுக்கிர பகவான் சனியோட இருக்கிறதுனால கடந்த காலங்கள்ல யாரெல்லாம் வந்து கவர்மெண்டால காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் அமையும். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. அல்லது பெரிய மனிதர்களுடைய உறவு, நட்பு, சந்திப்பு, உரையாடல்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு.
நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறதுக்கு அல்லது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பதினோராம் இடத்தை குரு செவ்வாய் பார்க்கறது, சனி பார்க்கறது, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்றங்கள் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள். இது அத்தனையும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கு? கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கு. அதற்கு தகுந்த செலவுகள் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நற்பலனாக அமையும். நல்ல நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சூரியன் சனி, தேவையில்லாத பேச்சை குறைங்க, அவாய்ட் பண்ணுங்க. மணி ரொட்டேஷன் உங்களுக்கு இருக்கு. கையில பணம் தனம் இருக்கு. யாருடைய பணமாவது உங்க கையில இருக்கும். உங்களுடைய மூணாம் அதிபதி குரு அஞ்சுல, மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஸோ பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணுங்கிறதுல உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை பண்ணுங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் நடக்கலைன்னா நடக்கும். நெருங்கிய உறவுகள் விஷயத்துல நீங்க போய் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இது நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக மூன்றாம் இடம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அப்போ மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இதெல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் உங்களை பொறுத்த வரைக்கும் சுமார். உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப நாளாக அசையும் அசையா சொத்துக்கள் யாரெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, நீங்கள் லோன் போட்டு சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்கும். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை, ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்றமாக இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேங்கிறவங்களுக்கு சேல்ஸ் உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் ஏற்றம் உண்டு. இந்த மாதத்துல நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்கு.
அது மட்டுமல்ல, ட்ரேடிங் பண்ணலாமான்னா ட்ரேடிங் பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் பண்ணுங்க. குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வாங்குங்க. இது எல்லாத்துக்குமே கடந்த மாதம் மாதிரி இந்த மாதமும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய லெவலில் இருக்கு. நல்லா இருக்குங்கிறதுக்காக பெருசாக கடன் வாங்கி லோன் வாங்கி பண்ணாதீங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. நீங்கள் கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உண்டு. அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே சமயத்தில் எதிரிகளை வெற்றி கொள்வதில் கடுமையான போராட்டங்கள், எல்லாத்துலேயுமே நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஜாப்ல கவனமா இருங்க. ஒருவேளை வேலை தேடுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருந்தால் கூட உங்களுடைய ப்ரொஃபஷனில் கரியரில் நீங்கள் கவனம். ஏன்னா ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற மாதிரி, இன்சென்டிவ் போனஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சில சமயங்களில் இல்லை. வேலையில லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளால் வேலையை விட்டு வெளியேற வேண்டிய காலம், வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க. பட் கடன் வாங்கி தான் நீங்கள் அத்தனை ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கு. நான் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இருந்ததுன்னா பாஸ் பண்ணணும்னா பாஸ் பண்ணுவீங்க. வீட்டில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தால் கூட கிடைக்கும், வருவார்கள். ஆனாலும் திரும்ப போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்கு. எல்லாவற்றுக்கும் பிறகு எனக்கு கிரானிக்கா டிசீஸ் இருக்கு, நோய் இருக்கு, அதுலேருந்து நான் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இந்த மாதம் நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்தை நீங்கள் உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல கவனமா இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக யாருக்கெல்லாம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நீரோட எப்போ ப்ராப்ளம் இருக்கு, சளி தொல்லைகள் இருக்கும், உங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க வந்து முருகப்பெருமானை பிரதானமாக கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு, நரசிம்மருடைய வழிபாடும் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.